கடந்த சில வருடங்களாகவே இசைஞானி இளையராஜா தனது பாடல்களை முறையான அனுமதி பெறாமல் திரைப்படங்களில் யாராவது பயன்படுத்தினா அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி வராரு. இதனால இவரை பணத்தாசை பிடித்தவர் என பலரும் விமர்சிப்பது உண்டு. ஆனால் என்னை பற்றி வரும் விமர்சனங்களை பார்க்க கூட எனக்கு நேரம் இல்லை, இசை மீது மட்டுமே என் கவனம் என சொல்லி வராரு இளையராஜா. இளையராஜா சம்பளம் வாங்கி கொண்டு இசையமைத்த பின் அந்த பாடல்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு சொந்தம். அந்த பாடல் உரிமைகளை அவர் ஒரு நிறுவனத்திடம் விற்றுவிட்டால் அந்த நிறுவனத்திற்கே சொந்தம். படங்களில் இளையராஜா பாடல்களை பயன்படுத்தும் போது எந்த நிறுவனத்திடம் உரிமை இருக்கிறதோ அவர்களுக்கு பணம் கொடுத்து விடுறாங்க. இதில் இளையராஜா நோட்டீஸ் அனுப்புவதில் நியாயம் இல்லை என்பதே பலரின் கருத்தாக இருக்கு. ஆனால் அறிவுசார் சொத்து என்கிற அடிப்படையில் இளையராஜா நோட்டீஸ் அனுப்புகிறார் என்கிறார்கள் அவரின் வழக்கறிஞர்கள். குட் பேட் அக்லி படத்தில் அவரின் 3 பாடல்களை பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதற்கு 5 கோடி கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு இளையராஜா. ஆனால் எந்த நிறுவனத்திடம் பாடல்களுக்கான உரிமை இருந்ததோ அவர்களிடம் NOC வாங்கிவிட்டோம் என சொல்லியிருக்கிறது தயாரிப்பு நிறுவனம். ஒரு பக்கம் இளையராஜாவே பல ஹிந்தி மற்றும் ஆங்கில பாடல்களை காப்பி எடுத்து பாடல்களை போட்டுருக்காரு. அவர்களெல்லாம் அவருக்கு நோட்டீஸ் அனுப்புனா இவர் பணம் கொடுப்பாரா என ஒரு தரப்பினர் சமூக வலைதளங்களில் பொங்கி வராங்க. 40 வருடங்களுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட என்னடி முனியம்மா உன் கண்ணில மைய பாடலை காப்பி எடுத்து தான் ராஜா ஒத்தருவாயின் தாரன் பாடலை போட்டாரு அப்படின்றாங்க சிலர். மேலும் ஸ்கை பேண்டு குழுவின் எல்ஏ டான்ஸோ ஆல்பம் வெளிவந்த ஆண்டு 1979. அந்த ஆல்பத்தில் வரும் இசையை காப்பி எடுத்து தான் ராஜா முரட்டுக்காளை படத்தில் வரும் எந்த பூவிலும் வாசம் உண்டு பாடலையே உருவாக்குனாரா. முரட்டுக்காளை வெளிவந்த ஆண்டு 1980 என ஆதாரத்தோடு ஒருவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு. இந்த விஷயத்தை பற்றி தான் இப்போது நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க.